தொடர்ந்து 7 நாட்கள் கேரட் ஜூஸ் நீங்க குடிச்சிட்டு வரதுனால உங்க உடல்ல என்னென்ன மாற்றங்கள் இருக்கும் அப்படின்றது தான் இந்த வீடியோல நீங்க பார்க்க போறீங்க. ஸோ நீங்க டெய்லி கண்டினியூஸா குடிச்சிட்டே இருக்கணும்னு கூட அவசியம் இல்லை. ஜஸ்ட் இந்த வீடியோ நீங்க பார்த்ததுக்கு அப்புறமா 7 நாட்கள் தொடர்ந்து டெய்லி காலையில கேரட் ஜூஸ் குடிச்சிட்டு வாங்க. அதுல அவ்வளோ நன்மைகள் இருக்கு. அதுல நம்பர் 1 என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, கேரட்ல பீட்டா கேரட்டின் அப்புறம் வைட்டமின் சி இருக்கு. இது ரெண்டுமே என்ன பண்ணுதுன்னா உங்களை புற ஊதா கதிர்கள்ல இருந்து உங்களுடைய சருமத்தை வந்து பாதுகாக்குது, உங்களுடைய ஹேரையுமேவும் பாதுகாக்குது. அதாவது சூரிய ஒளியில இருந்து வரக்கூடிய கதிர்கள் நீங்க டே டு டே லைஃப்ல வெளியில போக வர டிராவல் பண்ண, நம்ம என்ன ஊட்டி கொடைக்கானல்லையா இருக்கோம், வெயில் கொளுத்திக்கிட்டு இருக்கு. ஆனா அதுல இருந்து நம்ம தப்பிக்கிறதுக்கு ஓகே, கார்ல போறவங்க தப்பிச்சுக்கலாம், வண்டியில போகும்போதும் பயங்கரமா ஸ்கார்ஃப்லாம் கட்டி சன்ஸ்கிரீன்லாம் என்னதான் போட்டாலும் உள்ளுக்குள்ள இருந்து உங்களை ஒரு விஷயம் பாதுகாக்கணும் அப்படின்னா அது இந்த கேரட் ஜூஸ் பாதுகாக்கும் அப்படின்னு சொல்றாங்க. Because of the beta carotene and vitamin C. So இதை நீங்க வந்து டெய்லி காலையில தொடர்ந்து 7 நாட்கள் குடிக்கிற பட்சத்துல நேச்சுரலாவே உங்க பாடி வந்து அந்த சூரிய கதிர்கள்ல இருந்து ரொம்ப டேன் ஆகாம உங்க சருமத்தையும் உங்க ஹேரையுமேவும் பாதுகாத்துக்கும். நம்பர் 2, கரைகள் குறையும். அதாவது கரை போறதுக்கு இது என்ன நம்ம பாடி துணியா அப்படின்னு கேட்டீங்கன்னா, நம்ம உடல்ல இருக்கக்கூடிய சில கரை, அதாவது ஆல்ரெடி வந்த வடு கரை இந்த மாதிரிலாம் இருக்குதுன்னா நீங்க தொடர்ந்து இந்த கேரட் ஜூஸ் குடிக்க குடிக்க நேச்சுரலாவே அதை கம்மி பண்ணிடும் அப்படின்னு சொல்றாங்க. நம்பர் 3, உங்களுடைய தோல் ஆரோக்கியத்துக்கு கேரட்ல வைட்டமின் சி, ஏ, இ இது எல்லாமே இருக்கு. இது எல்லாமே நீங்க என்ன அப்படின்றத ஒரு பியூட்டி இண்டஸ்ட்ரியில போய் கேட்டீங்கன்னா இதுக்கு தனித்தனியா மாத்திரைகள் வச்சிருக்காங்க, அதை அப்ளை பண்றதுக்கான ஜெல் வச்சிருக்காங்க. ஆனா கேரட்லயே அது இருக்கு. அது நீங்க தொடர்ந்து சாப்பிட்டு வர வர உங்களுடைய தோல் ஆரோக்கியத்தை ரொம்ப பத்திரமா பாதுகாத்துக்கும். ஏன்னா அந்த விட்டமின் இ கேப்சூல் நீங்க பார்த்திருப்பீங்க, விட்டமின் சிக்காக டேப்லெட்ஸ் அந்த இன்ஜெக்ஷன்லாம் எடுத்துக்கிறவங்க எல்லாம் பார்த்துருக்கீங்க. அது எல்லாமே நேச்சுரலா கேரட்லேயே கிடைக்கும் பொழுது உங்க குழந்தைங்களுக்கும் சரி நீங்களும் சரி தொடர்ந்து அதை நீங்க வந்து குடிச்சிட்டு குடிச்சிட்டு வர வர நேச்சுரலாவே உங்க பாடி வந்துட்டு தேவையற்ற இந்த டேனுக்கு வந்து ரெசிஸ்ட் பண்ணிடும். தோல் ஆரோக்கியமாகவும் இருக்கும். Because அந்த தோல் ஆரோக்கியத்துக்கு கொலாஜன் அப்படின்ற ஒரு சப்ஸ்டன்ஸ் தேவைப்படுது. இது வந்து நேச்சுரல் கொலாஜன் அப்படின்னே சொல்றாங்க. நம்பர் 4, ஒவ்வாமை, வீக்கம் இது எல்லாத்தையுமே குறைக்குமா. கேரட்ல பாலிஃபினால் அப்படின்ற ஒரு சப்ஸ்டன்ஸ் இருக்கு. அது நேச்சுரலாவே உங்க உடல்ல இருக்கக்கூடிய வீக்கம், ஒவ்வாமை எல்லாத்தையுமே சரி பண்ணுது. நம்பர் 5, உங்களுக்கு ஹைப்பர் பிக்மெண்டேஷன் இருக்கு, டேன் ஆகி டேன் ஆகி டேன் ஆகி இதனோட ஒரிஜினல் கலரே இல்லப்பா, நான் நல்லா வெள்ளை வெள்ளையா தான் இருந்தேன் பட் இப்படி ஆயிடுச்சு அப்படின்னு நீங்க ஃபீல் பண்ணிட்டு இருந்தீங்க அப்படின்னா, எந்த கலர்ல இருக்கிறதுமே தப்பு இல்லை. ஸ்டில் ஒரு டேனாவோ ஹைப்பர் பிக்மெண்டேஷனாவோ அது இருக்கு அப்படின்ற பட்சத்துல அதை சரி பண்ணணும்னு நினைச்சீங்கன்னா சரி பண்ணலாம். அந்த மாதிரி கேரட்ல அம்பலிஃபெரஸ் அப்படின்ற ஒரு சேர்மானங்கள் இருக்கு. அது என்ன பண்ணுதுன்னா உங்க பாடியில இருக்கக்கூடிய இந்த natural tan and hyper pigmentation இது எல்லாத்தையுமே நேச்சுரலி சரி பண்ணுது. அந்த வகையில நீங்க கேரட் ஜூஸை தொடர்ந்து 7 நாள் குடிச்சு பாருங்களேன். அந்த 7வது நாளுடைய முடிவுலயே உங்களுக்கு சில மாற்றங்கள் தெரியும். அதுக்கப்புறமா நீங்க தொடர்ந்து குடிக்கிறதா இல்லையா அப்படின்றத முடிவு பண்ணிக்கலாம். டெய்லியுமே உங்களால குடிக்க முடியலன்னா அட்லீஸ்ட் மாசத்துக்கு 7 நாள் அப்படி கூட நீங்க பார்த்துட்டு வாங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதா இருந்ததா அப்படின்ற உங்களுடைய கருத்துக்களை கீழே வந்து கமெண்ட் பாக்ஸ்ல ரியா என் கூட ஷேர் பண்ணலாம்.